கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இந்த மோசேயை தேவன் பெயர் சொல்லி அழைத்ததோடு மாத்திரமல்ல, அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அறிந்திருந்தவராகவே இருந்தார். இதை அறிந்த மோசே பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லுகிறார், உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே என்று சொல்லுகிறார். இப்பொழுதும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் உம்மை அறிகிறதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் என்று சொல்லுகிறார். நம்மை அறிந்த தேவனை நாமும் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அவர் நமக்கென்று வைத்திருக்கிற சுதந்திரங்களை நாம் சுதந்தரிக்க முடியும். ஆகவேதான் உம்மை அறிவதற்கு உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் என்று சொல்லி கேட்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட தாகம் நம்மிடத்திலும் இருக்க வேண்டும். தேவன் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், அவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் யார் என்றால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு உனக்காக நான் வெண்கல கதவுகளை உடைக்கிறேன், இரும்பு தாழ்பால்களை முறிக்கிறேன், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நம்மை அழைத்த தேவன், நம்மை அறிந்திருக்கிற தேவன், நமக்கு முன்பாய் இருக்கிற எல்லா தடைகளையும் அவர் உடைக்கிறவராய் முறித்தெறிகிறவராய் இருக்கிறார். ஒளிப்பிடத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் அவர் வெளியரங்கமாக்கி நமக்காய் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மில் யாரும் நன்றாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை அழைக்கவில்லை. பாவத்திலே, சாபத்திலே, வியாதியின் நேரத்திலே, கண்ணீரின் நேரங்களிலே, இப்படிப்பட்ட பள்ளத்தாக்கின் அனுபவங்களின் வழியாய் நாம் கடந்து செல்லும் பொழுதுதான் தேவன் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நம்மை அறிந்திருக்கிறார். நாம் அவரை அறியாதிருந்த போதும் கூட அவர் நம்மை அழைத்து இருந்திருக்கிறார். அழைத்து அறிந்து அவருடைய நாமத்தை நமக்கு தரிப்பித்திருக்கிறார். நம்மை அவர் பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். யோவான் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தன் ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிடுகிறாராம். அவர் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். நாம் அவர் கைக்குள்ளான ஆடுகளாய் இருக்கிறோம். ஆகவே அவர் நல்ல மேய்ப்பன், நம்மை ஒரு நாளும் மறந்து விடுகிற தேவன் அல்ல.
லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால் அங்கு ஆயக்காரனுக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சகேயு எனப்பட்ட ஒருவன் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வதற்கு மிகவும் ஆவலுள்ளவனாய் அங்கு சுற்றித் திரிகிறான். அப்பொழுது அவன் மிகவும் குள்ளனாய் இருந்தபடியினாலே அவன் இயேசு போகிற அந்த பாதையிலே அவருக்கு முன்னாலே ஓடி சென்று ஒரு காட்டத்தி மரத்திலே ஏறிக்கொள்ளுகிறான். இப்பொழுது இயேசு அந்த வழியாய் வருகிறார். வந்து சரியான இடத்திற்கு வந்து அண்ணாந்து பார்த்து, சகேயுவே நீ இறங்கி வா என்று பெயர் சொல்லி அழைக்கிறார். இப்பொழுது ஒன்பதாம் வசனத்திலே இயேசு இந்த சகேயுவை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே என்று சொல்லுகிறார். தேவன் இயேசு அவனை ஆபிரகாமுக்கு குமாரனாய் பார்த்தார். ஆனால் ஜனங்கள் இவன் பாவி, இவன் குள்ளன், அநியாயக்காரன், ஆயக்காரன் என்று தான் பார்த்தார்கள். நம்மையும் உலகம் வேறு ஒரு மாதிரி பார்க்கலாம், ஆனால் தேவன் நம்மை ஆபிரகாமின் சந்ததியாவே பார்க்கிறார். ஆகவேதான் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். அந்த பெயர் சொல்லி அழைத்த தேவனை நாமும் அறிந்து கொள்ளுவோம். இன்னும் தேவன் நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே மட்டும் நீர் எங்களை அழைத்தவர், அறிந்தவர். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை பார்த்து நீர் இறங்குவீராக. எங்களுக்கு முன் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி போடுங்க. இன்னும் உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் வளர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.